அடுத்து வந்து நான்காவது தலைப்பா குருவை கண்டடைதல் விக்னேஸ்வரன் பேச வர்றாரு. விக்னேஸ்வரன் வாங்க.
நன்றி கதிர். நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் விக்னேஷ், இலக்கிய வாசகன். வெண்முரசு மூணாவது நூலான வண்ணக்கடலை வாசிச்சிருக்கோம். 2023 தான் முத முதல்ல நான் ஜெயமோகன்கிட்ட இணைய உரையாடல் மூலம் பேசினேன், வெண்முரசு நாளில். அப்போ நான் எதுவுமே வாசிக்க ஆரம்பிக்கல, ஒரு தயக்கம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கு பிறகு 2024 தான் வந்து வாசிப்பை நேசிப்போம் அறிவிப்பு பார்த்துட்டு சரி முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு வாசிக்க ஆரம்பித்தேன். இன்னைக்கு 3 புத்தகங்களை முடிச்சிருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அந்த உரையாடல்லையுமே வந்து குறையுணர்ச்சி, குற்ற உணர்ச்சி அப்படின்னு ஒரு வேறுபாட்டை விளக்கி எனக்கு ரொம்ப ஒரு பெரிய விளக்கத்தை கொடுத்தாரு ஜெயமோகன். இப்போ என்னோட வாசிப்பு அனுபவம் வண்ணக்கடலை பற்றி, அதில் இந்த தலைப்பு சார்ந்து என்னுடைய கருத்துக்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலான் இருக்கேன். இளநாகன் அப்படிங்கிற ஒரு பாணன் வழியாக மதுரையிலேருந்து தொடங்கி மண்ணகரம் அப்படிங்கிற ஒரு இடம் வரைக்குமான இந்த பயணம் வாசகனுக்கு நிறைய விஷயத்தை கொடுக்குது. நிலக்காட்சி, வாழ்வியல் முறைகள், கவித்துவ மற்றும் ஆன்மீக பாடல்கள், குலக்கதைகள், தத்துவ தரிசனம், வரலாறு, காம குரோத மோகங்கள், இந்த மாதிரி நிறைய. அப்புறம் சூழ்ச்சி இருக்கு, கொடை உள்ளம் கொண்ட ஒரு மடத்தனம் இருக்கு, படைத்திறன் இருக்கு, அரசு சூழ்தல் இருக்கு, இப்படி நிறைய இருக்கு. ஆனா எனக்கு வாசிச்சு முடிச்ச பிறகு, அதாவது முதல் வாசிப்பை முடிச்சிருக்கிற நிலையில மேல எழுந்து நிக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த நாவலோட வேர்னு கூட அதை சொல்லலாம். குரு சிஷ்ய உறவு தான். இந்த நம்மளோட உரையாடலுக்கான தலைப்பு வரும்போதும் எனக்கு நான் விரும்பினது இந்த தலைப்பு தான், விரும்பி எடுத்துக்கிட்டதுன்னு கூட சொல்லலாம். இதுல குருக்கெல்லாம் நீங்க வந்து பரத்வாஜர், அக்னிவேசர், சரத்வான், பரசுராமர், துரோணர், கிருபர், மந்திரர், அப்புறம் கர்ணனோட முதல் குருவான சாலமரம், இந்த மாதிரி ஒரு பெரிய நிறை இருக்கு, ஆசிரியர் நிறை. இதுக்கு நிகரா மாணவர் நிறைன்னு பாத்தீங்கன்னா துரோணர், கிருபர், அர்ஜுனன், அஸ்வத்தாமன், கர்ணன், ஏகலைவன், யக்ஞசேனன், பீமன் இப்படின்னு இது மாணவர்கள். இந்த வரிசையில நான் இன்னொரு ஒருத்தவங்க நம்ம நண்பர்கள் எல்லாருக்குமே அது தெரிஞ்சதான் பாண ஏன்னா இளநாகன்கிற பாணனை மாணவர்களாகவும் அவன் பயணித்த அவன் உடன் பயணித்த சூதர்கள், அதாவது பாணர்கள், வெளியே வடநாட்டிலேருந்து வந்தவங்க, ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொருத்தரை சந்திக்கிறான், ஒவ்வொருத்தர்ட்டேருந்தும் ஒன்று ஒன்று கத்துக்கிறான். அவங்கெல்லாம் வந்து ஆசிரியராகவும் தான் என்னுடைய பார்வைக்கு பட்டுச்சு. பரத்வாஜருக்கு பிறந்து தனது பிறப்பே வந்து தன்னோட கல்விக்கு, அவர் கல்வி கற்கிறதுக்கு தடையா இருந்து கடைசியில சமையற்காரர்களால் வளர்க்கப்பட்டு அக்னிவேசரை வந்து தன்னோட குருவா கண்டடைஞ்சு அங்க மாணவரா போய் சேர்றார் துரோணர். அங்க அவர் துணைக்கு எடுத்துட்டு போறது வந்து ஒரே ஒரு தர்ப்பை புல்லு மட்டும்தான். ஒரு கற்ற தர்ப்பையை மட்டுமே துணையா எடுத்துட்டு போறார். பிறப்பை எங்கேயுமே அவரால் உறக்க சொல்ல முடியாத ஒரு நிலை தான். பிறந்த நாள்லேருந்து அவர் ஒவ்வொரு இடத்துலையும் அது வந்து அவருக்கு ஒரு பெரிய தடையாகவும் தடைக்கற்களாகவும் வந்து முன்னாடி நிற்கிது. அந்த அக்னிவேசர் குருகுலத்துல வந்து ரொம்ப எள்ளி நகையாடப்படுறாரு. அங்க இருக்கிற இளவரசர்களால, சக மாணவர்களால, குருவுக்கு அடுத்த நிலையில இருக்கிறவங்களால இப்படி எல்லாம். ஆனா அக்னிவேசர் வந்து சரியா இவனை மாணவர்னு கண்டுகொள்றாரு. அவரு ஆனாலும் தான் பிராமணனா சத்திரியனா அப்படிங்கிற குழப்பம் துரோணருக்கு இருந்துகிட்டே இருக்கு. ரெண்டும் தான், ஆனா ரெண்டும் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்து துரோணருக்கு. பெரிய நிராதரவற்ற நிலையில இருந்துட்டு இருக்கும்போது தனக்கு ஒரு மறைமுக தேவை அந்த இடத்துல அவரை நிரூபிச்சு ஆகணும். தான் ஒரு சாதாரண ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி காமிக்கணும் எல்லாருக்கும். அது வெறுமனே வாய்மொழியா சொல்லாம அது செயல் மூலமா காமிக்கணும் அப்படிங்கிறதுல யக்ஞசேனன் அப்படிங்கிற உத்தர பாஞ்சாலத்தை சேர்ந்த இளைஞன், ஏன்னா இளவரசனை வந்து அங்க குருகுல விதிமுறைகளுக்கு மீறி, இன்னும் சொல்ல போனா அக்னிவேசருடைய குறுக்கீடுக்கும் மீறி அவனை மாணவனா, தன்னுடைய மாணவனா அவனை தேர்ந்தெடுத்து ஒரு புத்துயிர்க்குள்ள செய்யறாரு துரோணர். அதுக்கப்புறம் பரசுராமர், சரத்வான் அங்க அக்னிவேசர் மறைவுக்கு பிறகு அவர் வந்து ஒரு பெரிய பயணம் மேற்கொள்றாரு. தான் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி மாதிரியே தான் அவருடைய பயணம் இருக்கு. பரசுராமர், சரத்வான் இந்த மாதிரி குருக்கள் எல்லாம் போய் சந்திக்கிறாரு. ஒண்ணு அவங்களால ஏத்துக்க முடியல, இல்ல ஏத்துக்க முடியாத ஒரு சூழ்நிலை, இப்படி ஏதோ ஒரு காரணத்தினால துரோணர் வந்து இவங்க ரெண்டு பேராலையுமே ஏத்துக்க முடியாத ஒரு நிலையில இருக்கும்போது சரத்வானுடைய மகளை வந்து மனம் புரிஞ்சு தன்னோட குரு வாழ்க்கையை வந்து பிரமதம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல தொடங்குறாரு. அங்க உள்ள மக்களும் இவரை வந்து பெருசா புரிஞ்சுக்கல. முதல்ல அவங்களுக்கு ஒரு தேவை இருக்கு, அந்த ஊரை சுத்தி ஒரு பெரிய கள்வர்களுடைய அபாயம் இருக்கு, இளைஞர்கள் படையை திரட்டணும் அப்படிங்கிறதுனால அந்த ஊர்ல வந்து இந்த இவரை குருவா நியமிச்சு அங்க பணிபுரிய செய்யறாங்க. அது அவருக்கு அப்போதைக்கு பொருளாதார தேவைக்காகவும் இல்ல அவரு ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கிற ஒரு செயல்ல ஈடுபடுறதுக்காகவும் அந்த ஊர்ல தங்கி வேலை பார்க்குறாரு, அதாவது குருவா இருக்கார். அந்த ஒரு கொஞ்சம் அந்த ஊர் வந்து ஒரு நிலைத்தன்மை அடைஞ்சதுக்கு பிறகு அவருக்கு உண்டான மரியாதையை அவர் கொடுக்கல. அவர் வேண்டது ஒன்னே ஒண்ணுதான், மரியாதை மட்டும்தான், மற்றதெல்லாம் அடுத்ததுதான் மரியாதை. அதே நேரத்துல சில விஷயங்கள்ல தேவைப்படுது. ஒரு பையனுக்கு ஒரு பால் கொடுக்கறதுக்கு ஒரு பசுமாடு வேணும்னு மனைவி கேட்கும்போது அதை ரொம்ப ரொம்ப தயங்கி அந்த குரு ஸ்தானத்தை விட்டெல்லாம் இறங்கி போய் நின்று அந்த அந்த பிரமதம்ங்கிற ஊர்ல உள்ள தலைவன் வீட்டுல நிக்கிறார். அவன் அவமானப்படுத்திடுறான். மனைவியும் வந்து நீ எங்கேயாவது போய் வாங்கிட்டு வா, சத்திரியனா பிராமணனா அப்படிங்கிற கேள்வி மனைவி வாயிலேருந்து வரும்போது யக்ஞசேனனோட நாட்டை நோக்கி போறார். இந்த நாவல்ல வந்து இறுதியில வந்து நிஷாத குலத்தோட சொர்ணை ஒரு வரி சொல்றது மாதிரி வரும். எவரும் தன் குருதியிலிருந்து விடுதலை பெற முடியாது என்று அறி அப்படின்னு சொர்ணை தன்னுடைய மகன் ஏகலைவனுக்கு சொல்லுவாங்க. அது வந்து யக்ஞசேனனுக்கு ரொம்ப ஆகச்சிறந்த பொருத்தமா அமையும். அதாவது இவர் போய் நிற்கும் போது ஒரு பசுமாட்டுக்காக ஒரு நேரத்துல வந்து இவருக்காக தன்னுடைய நாட்டுல 3ல் 1 பங்கையே கொடுக்குறம்பா, நாட்டையே கொடுக்குறேங்கிறவன் இவரை ஒரு இரவு ஃபுல்லா வாசல்ல நிக்க வச்சு ரொம்ப அவமானப்படுத்தி அனுப்பிடுவான். நீ யாருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வா அப்படின்ற மாதிரி. அவனுடைய பிறவி குணம் அவனை விட்டு போகலை அப்படிங்கிறதுக்கு ஒரு மாணவனா இருந்தாலும் ஆசிரியரை முரண்பட்டு நிக்கிற தன்னுடைய நிலை இப்ப நிலைத்த தன்மையா இருக்கு அப்படிங்கிற ஒரு நிலைமையில இவரை அவமானப்படுத்திடுறான். பிறகுதான் வந்து தன்னுடைய மைத்துனரான கிருபருடைய அழைப்பை ஏற்று இவர் ஹஸ்தினபுரிக்கு போறார். அங்க பீஷ்மர் வந்து பயங்கரமா இவரை வந்து வேற ஒரு இடத்துல வைக்கிறார். முதல் நாள்லயே இவர் அர்ஜுனனை கண்டுகொள்றாரு, தன்னோட மாணவன் வந்தான் அப்படின்னு. அது அவருடைய ஒரு டிராப், ஒரு துளி கூட வீணாகாதது மாதிரி முழுக்க மாணவனா பார்த்தன் வந்து அவர்கிட்ட இருந்து எல்லாத்தையும் அப்படியே கிராஸ் பண்ணிக்கிறான். ஒரு நேரம் கூட அவரை பிரியாத ஒரு மாணவனா இருக்கான். அதற்கு பிறகுதான் வந்து இவங்களுடைய குடும்பம் பிரமதத்திலேருந்து அஸ்தினபுரிக்கு வரும்போது அஸ்வத்தாமனும் மாணவர் நிலையில தான் இருக்கான், தன்னுடைய தந்தைகிட்ட மாணவர் நிலையில இருக்கான். ஆனா அவங்களுக்குள்ள ஒரு பகைமை வர உருவாகுது. அவருக்கு பணிவிடைகள் செய்கிறது நீயா நானா அப்படிங்கிற ஒரு போட்டி வரும்போது அவர் அதை உய்த்து அறிகிறாரு. அதே நேரத்துல மகனையும் விட்டு கொடுக்க முடியல, மாணவனையும் விட்டு கொடுக்க முடியல. குருவே ஆனாலும் தன்னுடைய என்னதான் நம்ம குரு அந்த கல்வியை சொல்லி கொடுக்குறோம் அதெல்லாம் ஓகே, ஆனா நான் வந்து பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும், அது மாதிரி என் பையன் பற்றக்கூடாது அப்படிங்கிற ஒரு உள்ளுணர்வு அவருக்கு இருந்துகிட்டே இருக்கு. அதனால அதோட விளைவா அர்ஜுனன்ட்ட ஒரு நாள் வந்துட்டு உறுதிமொழி வாங்கிடுறாரு, நீ அவனுக்கு தீங்கு நேரக்கூடாது, என் மகனுக்கு உன்னால எதுவும் நடக்கக்கூடாது. இந்த இடத்துல சரியா பிராமணனா சத்திரியனாங்கிற கேள்வியில இருந்துகிட்டு இருந்த துரோணர் அதுல இருந்து கொஞ்சம் நகர்ந்து குருவா தந்தையா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு நிற்கிறார். மாணவன்ங்கிறவன் எப்படி தனது ஆசிரியருக்கு இருக்கணும், பணிவிடைகள் செய்யணும், இதெல்லாம் தன்னோட அன்றாட செயல்கள், உள்ளுணர்வு, இது ஒண்ணு. அதே போல அவர்கிட்ட இருந்து எப்படி எல்லாத்தையும் வாங்கிக்கணுங்கிறதெல்லாம் ஒரு இரவுல உட்கார்ந்துருக்கும் போது அந்த பக்கம் ஒரு சின்ன பூச்சியை அவன் வந்து பிடிக்கிறது, அந்த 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 ஓசையை கேட்டு அது சப்த சரமா ஏதோ அந்த மாதிரி ஒரு வித்தையை மூலமா அவர் சொல்லி கொடுத்ததை முழுக்க வாங்கிட்டு அதை பண்ணுவான் அர்ஜுனன். அந்த இடத்துலதான் வந்து இன்னும் ரொம்ப வியப்புக்கு உள்ளாவார் துரோணர். இந்த மாதிரி இதுக்கெல்லாம் உதாரணம் அர்ஜுனன். ஆனா எவ்வளவு இறங்கி இறைஞ்சி கல்வியை வந்து ஒரு மாணவன் வந்து ஆசிரியர்கிட்ட வேண்டணும் அப்படிங்கிறதுக்கு கர்ணன் ஒரு உதாரணம். கிருபரின் குருகுலத்தை விட்டு துரத்தப்படுறான். வாழ்நாளெல்லாம் எது துரோணரை மற்றவங்கள்ட்டேருந்து துரத்துனுச்சோ வேறுபடுத்துனுச்சோ, எங்கன்னு எங்கேயும் நிக்க விடாம கற்க விடாம துரத்துனுச்சோ, அதை வச்சு அவர் இவனை தள்ளி நிக்க வைக்கிறார். அதாவது அவர் தள்ளி நிக்க வச்சாலும் அறிவிக்கப்படாத இல்லைன்னா அறிவிக்கப்பட முடியாத ஒரு மாணவனா இவன் வந்து அங்க ஜொலிக்கிறான் கர்ணன். கர்ணன் சார்ந்த தருணங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா அரசுக்கு கீழே தான் குரு அப்படிங்கிறது மாதிரிதான் துரோணருடைய செயல், கிருபருடைய செயல்லாம் இருக்கும். அது துரோணர் ஏன் அப்படி பண்றாரு அப்படிங்கிற கேள்விக்கு அது அவர் பீஷ்மர் பால் கொண்ட, அவர் ஒரு இடத்துல சொல்லுவாரு, நான் அஸ்தினபுரியின் ஊழியன் அப்படின்னே சொல்லிடுவாரு. பீஷ்மர் பால் அவர் கொண்ட தீர்க்க முடியாத நன்றி கடனா, இல்ல தன்னின் கடந்த கால அவமானங்கள் வந்து எல்லாமே நினைவுக்கு வரும்போது அதோட மறு உருவா வந்து நிக்கிறான். அதிகாரத்து மேல நம்ம அந்த கோவத்தை சேர்த்து காட்ட முடியாது, அதனால இவன் மேல அந்த சனத்தை காட்டிடுவோம் அப்படின்னு அவரு அதுக்கு எதிர்வினை ஆற்றுறாரா அப்படிங்கிறது எல்லாமே என்னன்னு தெரியல. ஆனா உண்மையிலேயே அது எல்லாமே அவனுக்குள்ள ஒரு பெரிய அணையா தீயை தான் ஏத்திக்கிட்டு இருக்கு. அதாவது அவனுடைய முதல் குரு சாலமரம் தான். அது எல்லா இடத்துலயும் அதை ரொம்ப வெளிப்படையாவே சொல்றான் கர்ணன். அதிரதன் ராதையோட மகனா இருந்திருக்கான், சூரியபுத்திரனோட மகன். இந்த உணர்வு இருந்தாலும் கூட அவன் எங்க யார்ட்டப்பா நீ கத்துக்கிட்டு வந்த அப்படின்னா, நான் சாலமரத்தை தாங்க வச்சு கத்துக்கிட்டேன் அப்படிங்கிறான். அவனோட வேறொரு வடிவா வர்றான் ஹிரண்ய தனுசுடைய மகன், ஆசுர நாடு கருடகுலத்து அரசன் ஹிரண்ய தனுசோட மகன் ஏகலைவன். அவனை பார்க்கும்போது துரோணருக்கு தன்னுடைய இன்னொரு ஆடி பிம்பம் மாதிரியே வந்து அவன் நிக்கிற மாதிரி தெரியுது. பயங்கரமா அவனை வசைப்பாடி அவனை அனுப்புறாரு, நீ கிளம்பிடுறீங்க என்கிட்ட. கர்ணனையாவது ஒரு தூரத்துல நிக்க வச்சவர் துரோணர். ஆனா அது கர்ணனுடைய குணாதிசயங்களை அவர் புரிஞ்சுக்கிட்டு நிக்க வச்சாரு. இவனை வந்து நிக்காத போயிரு அப்படின்னு விரட்டுறாரு. ஆனா அந்த விரட்டல் வந்து அதுல அவன் பெருசா சோர்ந்து அவர் மேல ஒரு எதிர்மறை எண்ணங்களோடலாம் அவன் போல. போற வழியில வந்து அவன் ஒரு ஓய்வு எடுக்கும்போது ஒரு நீர்நிலைக்கு பக்கத்துல மரத்தடியில படுத்துட்டு இருக்கும்போது மறுபடியும் முகம் கழுவ போகும்போதோ இல்லை நீர் அருந்த போகும்போதோ அந்த படிமத்தை அவரை பார்க்கறான் துரோணரை. அங்க அவர் 3 விரல்ல நீட்டும் போது அதுல இருந்து கத்துக்கிட்டு மானசீகமா அவரை குருவாக்கிக்கிட்டு அதுல அவன் கையில ஒரு வணிகர் மூலமா அஸ்தினபுரியில இருந்து வந்த வணிகன்ட்ட வாங்கின திரிகரத்தை ரொம்ப அனாயசமா, அதாவது நேர்ல ஒரு மாணவன் கத்துக்கிட்டான்னா கூட அவ்வளவு நேர்த்தியா கத்துக்க முடியாது, அந்த மாதிரி வில்வித்தைகளை அவன் கத்துக்கிறான். அஷ்டபுத்திரா இல்ல சப்தகரம் அந்த மாதிரி எல்லாம் ஏதோ ஒரு வித்தைகள் இருக்கு. அந்த வித்தைகள் எல்லாம் ரொம்ப துணிஞ்சு கத்துக்கிறான். தனிச்சு அவன் வில்லுதான் வாழ்வு. திரும்பி வர்றவன் வந்து அவரை சந்திக்க போகும்போது, முதல்ல துரோணரை சந்திக்க போகும்போதே ஒரு பெரிய நெடும் பயணம் பண்றான். ஒவ்வொரு இடமா கத்துக்கிட்டு துரோணர்கிட்ட நான் இது இது இதோட பயன் இது இல்லை, இதுக்கு மேல இதுகிட்ட இருந்து நான் கத்துக்கணும் அப்படிங்கிறான். அவன் கையில வச்சிருக்க திரிகரத்தை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு இடத்துல போகும்போதும் அந்த போற வழியில அவங்க கொடுக்குற காசையுமே வந்துட்டு ஒரு இடத்துல வந்து அந்த பறவை கூண்டுல மேல வந்து கிளிகளை தொங்க விட்டு இதை அடிக்கிறவனை வந்து இராணுவத்துக்கு ஆள் எடுக்கிறாங்கிற மாதிரி ஒரு செலெக்ஷன் ப்ராசஸ் மாதிரி வச்சிருக்காங்க அந்த ஊர்ல, அவன் போற வழியில உள்ள ஒரு ஊர்ல. அங்கேயுமே வந்து இவன் பண்ணிட்டு அதுல வெற்றி பெற்றுட்டான். இதை எடுத்துட்டு போப்பா உனக்கு உண்டான பொற்காசுகள் அப்படின்னா அதெல்லாம் எனக்கு தேவையில்லைன்னு ஒரு கைப்பிடி அள்ளிட்டு வரான். அள்ளிட்டு வந்துட்டு பயணம் அஸ்தினபுரிக்கு போறதுக்கு அங்க ஒருத்தர் சொல்றாரு, இந்த மாதிரி இவங்க எல்லாம் இந்தந்த குருக்கள், இவங்க பேர் தான் பரத்வாஜர், சரத்வான் இருக்காரு, பரசுராமர் இருக்காரு, இவர் இருக்காங்க, இவங்க தான் இருக்காங்க. நீ துரோணர்னோட துரோணர் நான் அஸ்தினபுரிக்கு போறேன்ட்டு போயிட்டு அந்த படகோட்டிக்கு அந்த காசை கொடுத்துட்டு அவன் கிளம்புறான், கல்வி கற்கிறதுக்காக மட்டுமே. திரும்ப இந்த மாதிரி போய் அவரை பார்த்து அவமானப்பட்டு திரும்பி வரும்போது வில்லு தான் வாழ்வு அப்படின்ட்டு ஃபுல்லா காட்டுக்குள்ளேயே தன்னுடைய வாழ்வு, அவன் இளவரசனாவோ இல்ல அரச போகத்திலேயோ இல்லாம முழுக்க முழுக்க அவன் வில்லோடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டு உள்ள காட்டுக்குள்ள இருக்கான். இந்த நேரத்துல வந்து அஸ்தினபுரியுடைய படை வந்து இந்த மாதிரி ஒரு சிற்றரசுகள், மகத்துக்கு கீழே இருக்கிற ஒரு சிற்றரசு இந்த ஊர் ஆசுர நாடு. அங்க வந்து இவங்களை சும்மா அடக்கி வைக்கிறதுக்காக வேட்டைக்கு வர்ற மாதிரி ஒரு இதை பண்ணி, போரெல்லாம் கிடையாது, போர் புரியிற அளவுக்கு நீ பெரிய ஆள் இல்லை, ஆனா நாங்க வருவோம், வந்து நாங்க வேட்டையாடுவோம், என்ன வேணுமோ பண்ணுவோம், நீங்க எதுவும் பண்ண முடியாது, ஆனா நாங்க நம்ம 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 நட்பா இருக்கிற மாதிரி காமிச்சுக்குவோம் அப்படிங்கிற ஒரு நிலை அது. அப்ப வரும்போது இவனுடைய வில்வித்தை அந்த வீரர்களுக்கு தெரிய வருது. அவங்க மூலமா அந்த இளவரசர்கள் கிட்ட செய்தி போனோன்னே துரோணர் வந்து நான் அவனுடைய ஆசிரியர் அப்படின்னு இந்த நாட்டுக்குள்ள ஆசுர நாட்டுக்கு அவர் தனித்து பயணம் பண்றார். வந்து அங்க அவருக்கு பயங்கரமான ஒரு அழுத்தத்தை வந்து இளவரசர்கள் பீமன் முதற்கொண்டு எல்லாருமே வந்து இந்த எங்களாலெல்லாம் கத்துக்க முடியாத ஒரு வித்தையை ஒருத்தன் யாரோ ஒருத்தன் ஒரு மலை வேடன் கத்துக்கிட்டு இருக்கான், அப்ப நீ சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்க, இது என்னன்னு கேட்கும்போது அவரே கிளம்பி வந்து இவன்கிட்ட பேசி இவனுடைய வித்தைகள் எல்லாம் இவர் தெரிஞ்சுக்கிறாரு. எங்க பண்ணி காமி பார்ப்போம், நீ எப்படி என்கிட்ட கத்துக்கிட்டேன்னா எல்லாமே கனவுலயே நடந்திருக்கு. ஒரு ஆசிரியமான உறவு இவங்க ரெண்டு பேர் விஷயத்துல கனவுலயே முழுக்க நடந்திருக்கு. அந்த நேரத்துல இவர் கடைசியா இவர் கேட்கறது குருவுக்கு காணிக்கையா ஏதாவது கொடுத்துருப்பா அப்படின்னு இவர் வந்த நோக்கத்தை உய்த்தறிஞ்சுக்கிற சொர்ணை வந்து குருவுக்கு நாட்டை கொடுத்துருன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அர்ஜுனன் கூட நான் போரிட மாட்டேன் அப்படின்னு வாக்குறுதி கொடு அவங்க அவருக்கு உடனே அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் தான் காணிக்கையா அவங்க கொடுக்க சொல்றாங்க. ஆனா அந்த நேரத்துல அவருடைய கணவனால அவங்க அடக்கப்படுறாங்க. இவனும் பொறுமை காத்துட்டு இருக்கும்போது எனக்கு காணிக்கையா அவனோட கட்டவரலை கொடு அப்படின்னு கேட்கும்போது அது அடுத்த நொடி அவனுடைய கட்டவடல் துண்டாடப்பட்டு கீழே கிடக்கு. அவனே பக்கத்துல இருந்த ஒரு வீரனுடைய குருவால் எடுத்து கையை அறுத்துக்கிறான். அந்த மாணவனா அவன் தாய் சொர்ணை துரோணரை தீச்சொல்லிட்டு அந்த இடத்துலயே மாண்டு போறாங்க. ஆனா 4 விரல்களோட இனி இந்த நாட்டுக்கு மன்னனும் நான் தான், குருவும் நான் தான் அப்படின்னு சொல்றான். ஒரு வார்த்தை கூட அதுக்கு எதிர்வினை ஆற்றாம துரோணர் கேட்டதுக்கு ஒண்ணுமே சொல்லாம கையை அறுத்துக்கிறான். பிறகு அதுல இருந்து மீண்டு வந்து இந்த நாட்டுக்கு நான் தான் மன்னன், குருவும் நான் தான், நான் தான் வில்வித்தையை கத்துக் கொடுப்பேன், நம்மளுடைய போர் முறை இனிமே 4 விரல்கள் கொண்ட வில்வேதம் தான், வில்வித்தை தான் அப்படின்னு வீரர்கள் எல்லாம் ஒண்ணு சேர்க்கிறான். குரு வம்சத்து இளவரசர்கள் வில்வேதம் இந்த மாதிரி நிறைய ஆயுத பயிற்சியில இருக்கும்போது பீமன் மட்டும் அவனோட குருவா மந்திரர்னு ஒரு சமயக்காரரை வந்து மடப்பள்ளியில கண்டுக்கிறான். அவர்கிட்ட இருந்து நிறைய தத்துவ தரிசனங்கள் அவனுக்கு கிடைக்குது. இந்த மாதிரி இது ஒரு ஆசிரிய மாணவ உறவு இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருக்கிறது. இதை வச்சு அவன் அர்ஜுனனுக்கே பாடம் சொல்றான். என்னப்பா நீங்கெல்லாம் வந்து பெருசா போர் இதுன்னு கத்துக்கிட்டு இருக்கீங்க, போர்க்கலைகள் கத்துக்கிறீங்க, இதை விடவா நீங்க பெருசா கத்துக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி. இன்னொன்னு, கர்ணனுடைய கையறு நிலையினாலேயே நம்ம ரொம்ப ஒரு மனமறு நிலைக்கு தள்ளுற மாதிரி தான் இருக்கும் கர்ணனுடைய நிலைகள் நிறைய இடங்கள்ல. அவன் எல்லாமே அவனோட வித்தை முன்னாடி வந்து நிற்கும். அடுத்த கேள்வியா அவனுக்கு வந்து நீ யாரு, யாருக்கு பையன், யாருக்கு பிறந்த, எந்த ஊரு, குலம் என்ன, கோத்திரம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி.
முதல் முன்னாடியே குறிப்பிட்ட மாதிரி முதல் குருவா எந்த இடத்துலையும் அவன் சொல்றது தன்னோட சால மரத்தை தான். இப்படி பல்வேறு குரு மரபுகள்ல கடந்த ஒரு 71 நாட்களா நம்ம வாழ்ற வாய்ப்பை பெற்றிருந்திருக்கோம். எந்த அளவுக்கெல்லாம் அவங்களுடைய ரொம்ப பிரைட் பகுதிகள், ஒளிமிக்க பகுதிகள் நமக்கு தரிசனங்கள் அமைஞ்சிச்சோ, அதுக்கு நிகராகவே அவங்களோட துயரங்கள், வன்மங்கள், அப்புறம் அந்த குருக்கள்லாம் வந்து என்ன பண்றாங்கன்னா, வித்தைன்னு தான் அவங்கள்ட்ட போறாங்க, எல்லாம் கத்துக்கிறாங்க. கல்வியே இல்லைன்னா அந்த வித்தையை வந்து ரெண்டாவது இடத்துல வச்சுட்டு ஆசாரங்களை முதல் இடத்துல வைக்கிற நிகழ்வு, இது எல்லாமே வேறொரு வகையான தரிசனத்துக்கு நம்மளை கொண்டு போகுது. இன்னொரு முக்கியமான அம்சம் அப்படின்னு பட்டது என்ன அப்படின்னா, இதுல வர்ற ஆசிரியர்கள் மூலம் கிடைக்கிற தத்துவ மெய் தரிசனங்கள். ஒரு தத்துவ மெய்யியல் ஈடுபாடு கொண்ட ஒரு வாசகன் அல்லது மாணவன் இந்த நாவலை வாசிக்கும் போது பல்வேறு விவாதங்களை, கொள்கைகளை, அப்புறம் தினமும் மனனம் செய்யும் வகையிலான மந்திர சொற்களை எளிதில் கத்துக்க முடியும். சில வரிகளை வந்து நான் நண்பர்கள்ட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைச்சேன். எல்லாருமே நம்ம எல்லாரும் வாசிச்சது தான். இருந்தாலும் அந்த வாசிப்பின்பம் மறுபடியும் அதை சொல்லும் போது அது கொடுக்குற தித்திப்பை உணரணுங்கிறதுக்காக. மண்ணில் உள்ள அனைத்து இன்பங்களும் பனித்துளி சூரியன்களே, எனவே மண்ணில் உள்ள துயர் நிறைந்த இரவுகள் அனைத்தும் கூழாங்கல் நிழல்களே, விண்ணிலிருந்து பார்க்கையில் அவை அனைத்தும் விளக்க ஒண்ணா வீண் செயல்கள். வெளியே அம்பு முந்துவதை அடைந்து விட்டாய், எண்ணத்தை அது முந்துவதை இனி இலக்காக கொள். தேடுபவர்கள் எப்போதும் கண்டடைந்து விடுகிறார்கள், ஏனென்றால் அவர்களின் வினாவிலேயே விடையும் அடங்கியுள்ளது. இந்த மாதிரி நிறைய பொன்னொழி வீசுற தருணங்கள் நிறைய சொல்லலாம் அந்த நாவல்ல, ஆசிரியர்கள் பற்றி, மாணவர்கள் பற்றி. ஆனா முக்கியமா ஆசிரியரோ மாணவரோ அது எவரோ அதுதான் அவர். அதாவது என்னன்னா அப்படிங்கிற காட்டுற நிகழ்வு தான். அதாவது அவங்க நிறைய எவ்வளவு கல்வி கற்றிருக்காங்க, கடைசியா அவர் யாரோ அவர் தான்ப்பா, அவருடைய உள்ள ஒண்ணு இருக்கும்ல. நம்ம எவ்வளவுதான் கல்வி கற்றாலும், நம்ம என்னதான் எவ்வளவு நாவல் வாசிச்சாலும் புத்தகங்கள் படிச்சாலும் நம்ம யாருங்கிற காட்டுற தருணம் சில நேரங்கள்ல குடும்பங்கள்லையும் சரி, இல்ல சமூகத்துல நம்ம ஈடுபடும் போதும் சரி, அது வெளியில வரும்ல. அந்த மாதிரி ஒரு சரியான உச்ச நிகழ்வு அப்படின்னா கர்ணன் அங்க நாட்டின் மன்னனா துரியோதனால முடிசூடப்பட்ட தருணம். அது துரோணரா இருக்கலாம், தர்மனா இருக்கலாம், அர்ஜுனன், கர்ணன், திருதராஷ்டிரன். பார்த்தா நீ தேடுறது வெற்றி உலக, அதெல்லாம் வந்து வெத்து வேலை, வெற்றி கொள்ளப்பட்டதுமே அதெல்லாம் வந்து அதுக்கு ஒரு அர்த்தமே இல்லாம சலிப்பை தான் உனக்கு கொடுக்கும். நான் என்னை வந்து முழுக்க அர்ப்பணிக்கிற ஒரு களங்களை தேடுறேன் அப்படின்னு முன்னாடி ஒரு நாள் மடப்பள்ளியில சொன்ன பீமனா இருக்கட்டும், இது எல்லாருக்குமே பொருந்தும். அவங்க யாரோ அதுதான் அவங்க. ஆனா ஒரு வாசகனோ மாணவனோ ஒரு நவீன மனிதனோ அப்படி இல்லை அப்படி சொல்லிக்கிறவனோ ஏன் இந்த நூலை இன்னைக்கு வாசிக்கணும் அப்படின்னா, கவித்துவ தருணங்களையும் கனவு தருணங்களையும் முதல் வாசிப்புல உங்களுக்கு தித்திக்க வைக்கும். அது நினைவுல நிக்காது. ஆனா அடுத்தடுத்த வாசிப்புல வந்து அது ஒரு வகையான ஒரு மந்திர சொற்கள் மாதிரி, இப்ப திருக்குறள்லாம் சிலது பள்ளி நாட்கள்ல படிச்சிருப்போம்ல, அது மாதிரி இந்த வார்த்தைகள் எல்லாம் உங்களுக்கு வேற வகையான ஒரு இன்பத்தை கொடுக்கும்.
இன்னொன்னு, இயற்கையின் கொடைகளான இப்ப ஐம்பூதங்கள் சொல்றாங்க. சூரியன், மரம், மரங்கள், பறவை, மனிதர், பாம்பு, புழு, அப்புறம் தர்ப்பை மண்டிய புல். உங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே தர்ப்பை மண்டிய புல்வெளிகள் ஏதாவது இருந்துச்சுன்னா இது எல்லாத்தையும் பார்க்குற பார்வை இனிமே மாறும். அதுக்கப்புறம் ஆசிரியருங்கிறவர் யாரு, எப்படி இருக்கணும், அவர்கிட்ட கல்வி கற்க மாணவன் எந்த இடத்துல இருக்கணும் அப்படிங்கிறத அந்த புத்தகம் சொல்லிக் கொடுக்கும். பணம் கொடுத்து ஆள் எடுக்கிறது இல்லை ஒரு நல்ல ஆசிரியர் அமர்த்துறது அப்படின்னு கல்வி நிறுவனங்களுக்கு, கல்வி தந்தைகளுக்கு சொல்லும். அப்புறம் ஆசிரியரோ எழுத்தாளரோ அவர் இன்னும் விண்ண பிளந்து மண்ணில் விழுந்த அரிசிய பிறவி இல்லை, அவரும் நம்ம போன்ற மனித பிறவி தான். அவருக்கும் இப்போ குடும்பம் இருக்கு, பொண்டாட்டி புள்ள இருக்கு, பசி, காம, குரோதம், மோகம் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் உணர வைக்கும். இந்த பிரபஞ்ச வழியில உண்மையில் வினாக்களே இல்லை, ஒற்றை பெரும் விடை மட்டுமே உள்ளது. வினாக்கள் என்பவை அதன் பல்லாயிரம் கரங்கள் மட்டுமே. அவை ஒவ்வொரு கணமும் துழாவிக் கொண்டிருக்கின்றன. அவற்றின் தளிர் முனைகள் உரியவர்களை கண்டுகொண்டு மெல்ல சுற்றி வளைத்துக் கொள்கின்றன. அவர்களுக்கு பின் மீட்பில்லை. ஒவ்வொருவரும் அவரவருக்குரிய அஸ்தினபுரியே சென்றடைகின்றனர். இந்த மாதிரி பொன் வரிகள். இருந்தோமா இல்லையா, இருந்தோமா வாழ்ந்தோமா அப்படிங்கிற கேள்விக்கு நிச்சயமா வாழ்ந்தோம் அப்படின்னு பதில் நம்மளையே சொல்ல வச்சு ஒரு பெரிய பிறவி பெருங்கடலை நம்ம வாழ்நாளை கடக்க வைக்கும். பாணரும் துரோணரும் பார்த்தனும் கர்ணனும் நடுக்கற்களாய் என் நெஞ்சில் புகைப்பட உருவாய் கணினி மற்றும் கைபேசி முகப்பு திரைகளிலும் இருந்து வழிகாட்டுகின்றனர். அசோகமித்திரனால் வெளியிடப்பட்ட தமிழ் மகாபாரதத்தின் ஒரு பகுதியான வண்ணக்கடலை வாசித்த இந்த வாசகனுக்கு, பேராசான் ஜெயமோகனுக்கும் வாசிப்பை நேசிப்போம் நண்பர்களுக்கும் வணக்கமும் அன்பும் நன்றியும்.